சந்தியா ராகம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி அம்மா மன குழப்பத்தோட அந்த அன்னைக்கு தூங்குறாங்க. தூங்கும்போது ஒரு கெட்ட கனவு வருது. புவனேஸ்வரியால் ரகுராமுக்கு உயிருக்கே ஆபத்து வர அளவுக்கு கனவு காங்குறாங்க. கனவு கண்டதுலேருந்து தூக்கமே இல்லாமல் அப்படியே வேர்த்து விறுவிறுத்து நடுங்கி போய் உட்காந்துருக்காங்க. சரி, நம்ம நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சதும் கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க ஜானகி. ரகுராமா பார்க்குறாங்க. அப்பாடா, நல்லா அசந்து தூங்குறாரு, இவருக்கு ஆபத்து வர மாதிரி நம்ம கனவு கண்டோமே, இது ஒரு வேளை பழிச்சிட்டா என்ன செய்கிறதுன்னு பயத்திலேயே இருக்கிறாங்க ஜானகி. விடிஞ்சதும் கோயிலுக்கு போகணும்னு காலையில் விடிஞ்சதும் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் ஒரு பூசாரியார்கிட்ட கனவு கண்டதை பற்றி சொல்கிறாங்க. ஆமாம்மா, நீ கனவு கண்டது சரிதான். உங்கள் வீட்டுக்காரருக்கு ஒரு கண்டம் இருக்கு. அவருக்கு பாதுகாப்பாக ஒரு சக்தியான கையில் கவர் கட்டியிருந்தாரு, அதை அவுத்துட்டாரான்னு கேட்குறாங்க. ஆமாம், அன்னைக்கு கோவத்தில் அந்த கயித்தை அவுத்து வீசிட்டாங்கன்னு சொல்கிறாங்க ஜானகி. ஓ அப்படியா, சரிம்மா, இனிமே அந்த கயித்துக்கு பலன் இல்லை, வீட்டுக்காருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது, இந்த கண்டத்துல இருந்து தப்பிக்கணும்னா அவர் ஒரு பரிகாரம் பண்ணணுங்கிறாங்க. அப்படியா, என்ன பரிகாரம் பண்ணணும் சொல்லுங்க சாமி, நான் செய்யறேங்கிறாங்க ஜானகி. அந்த பரிகாரம் நீ செய்யக்கூடாதுமா, ரத்த சம்பந்தப்பட்ட சொந்தம், அவரோட வாரிசு தான் அந்த பரிகாரத்தை செய்யணுங்கிறாங்க பூசாரி. அதை கேட்டதும் ஜானகி அம்மா கொஞ்சம் அஞ்சு நடுங்குறாங்க. எப்படி தனா வந்து இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு இவர் ஒத்துக்க மாட்டாரு, சாமியார் வேற இந்த பரிகாரத்தை செஞ்சா தான் அந்த ஆபத்துல இருந்து காப்பாற்ற முடியும்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த புவனேஸ்வரினால திரும்பவும் நம்ம ரகுராமுக்கு ஏதாவது ஆபத்து வந்துட்டா என்ன செய்யறது, எப்படியாவது இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சா ஆகணும், என்ன செய்யலான்னு யோசிச்சுட்டே சரிங்க சாமி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அங்கிருந்து குழப்பத்தோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அடுப்படியிலையும் சரி வெளியிலையும் சரி ஏதோ ஒன்றை பறிகொடுத்த மாதிரி யோசனையிலேயே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போதான் மாயா பார்க்குறாங்க. பெரியம்மா என்னாச்சு உங்களுக்கு, என்னமோ ஏதோ ஒரு யோசனையிலேயே இருக்கீங்க, கவலையாகவும் இருக்கீங்க, என்ன பெரியம்மா என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க, முடிஞ்சா நான் சரி பண்ணுறேங்கிறாங்க மாயா. மாயா, ஒரு முக்கியமான விஷயம், நான் ஒரு கெட்ட கனவு கண்டனில்ல, அதுக்காகத்தான் நான் இன்னைக்கு கோயிலுக்கு போனேன் மாயா. அங்கே இருந்த ஒரு பூசாரியார் ஒரு குறி சொன்னார். அதாவது பெரியப்பாவுக்கு ஒரு கண்டம் இருக்கா, அது ஆபத்தான கண்டமா, அந்த கண்டத்திலேருந்து மீண்டு வர முடியும்னா அதுக்கு தனா பரிகாரம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தனாவை எப்படி நான் இங்கே வரவழைச்சு பரிகாரம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல மாயா. இந்த பரிகாரத்தை செஞ்சால் தான் பெரியப்பாவோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க ஜானகி. சரி பெரியம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம அந்த சாமியாரை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து பெரியப்பா கிட்டேயே நம்ம சொல்லுவோம். பெரியப்பா என்ன முடிவெடுக்கிறாங்களோ அது சரியாக தான் இருக்கும், பெரியப்பா மூலமாகவே நம்ம இந்த பரிகாரத்துக்கு ஏற்பாடு பண்ணலாங்கிறாங்க மாயா. சரி மாயா, நீ சொல்கிறதும் சரிதான், அந்த பூசாரியார் வர சொல்லி நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் சொல்லலாங்கிறாங்க. சரி பெருமா, அதுக்கான ஏற்பாட்டை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மாயா அந்த பூசாரியாரை வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. பூசாரியாரும் அந்த அன்னைக்கு வராங்க. வந்து குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி இதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணினா தான் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் கிடைக்குங்கிறாங்க. ஆனாலும் ரகுராமுக்கு இதில் இஷ்டமே இல்லை. பாட்டி தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இல்லை ரகு, நம்ம குடும்பத்தில் ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, அது ஏன்னே தெரியல. சரி, இப்படி ஒரு பரிகாரத்தை பண்ணினாலாவது எல்லாம் நிம்மதியாக இருக்குமோன்னு பார்க்கலாங்கிறாங்க பாட்டி. சரிம்மா, அதில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அந்த மாதிரியே செஞ்சிடலாங்கிறாங்க ரகுராம். சரி சாமி, அப்படி என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறாங்க பாட்டி. அதாவது இந்த ரகுராம் ஐயாவோட ரத்த சம்மந்தப்பட்ட உறவு தான் இந்த பரிகாரத்தை பண்ணணும். அவங்க வாரிசு எத்தனை பேருங்கிறாங்க, ஒரே பொண்ணு தான், ஆனால் அவள் அப்படி எங்கள் கூட இல்லையேங்கிறாங்க. இல்லைனாலும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா தான் அவருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது.
எந்த ஆபத்தும் கிட்ட நெருங்காது, இதுதான் தீர்வான பரிகாரங்கிறாங்க.
சாமியார்
சொன்னதை கேட்டதும் ரகுராமுக்கு கோபம் வருது. எனக்கு இந்த பூஜையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், என்னோட உயிர் இருந்தா என்ன போனா என்னங்கிறாங்க. ஐயோ என்ன ரகு இப்படியெல்லாம் சொல்ற, இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கான்னு கேட்குறாங்க.
சாமி
வேற வழி எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லவும், இதை பாருங்க, அவ வராம இந்த பூஜையை நடத்தணும்னு நினைச்சா நடத்துங்க, இல்லைன்னா எனக்கு இந்த பூஜையே வேண்டான்னு சொல்லிட்டு ரகுராம் அங்கிருந்து கோவமா போறாங்க. மாயா இப்போ என்ன செய்யறது, பெரியப்பா வேற இதுக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க, பூசாரியார் வேற இந்த பூஜையை தனா தான் பண்ணணும்னு சொல்றாங்க, என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே, என்ன செய்யறது மாயா, இவருக்கு இந்த கண்டத்துல இருந்து நம்ம காப்பாற்றணும்னா ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணுங்கிறாங்க ஜானகி.
என்ன
பெரியமா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, பெரியப்பாவுக்காக தனா எங்க இருந்தாலும் வந்து இந்த பூஜையை சிறப்பா இந்த பரிகாரத்தை பண்ணி முடிப்பா பாருங்கிறாங்க மாயா. அப்படியா சொல்ற, ஆனா தனா ஒத்துக்குவா, ஆனா இவர் ஒத்துக்கணுமே, தனா வரான்னு தெரிஞ்சாவே கோவப்படுவாங்க, அப்புறம் எப்படி அவ பரிகாரத்தை பண்ணுவான்னு கேக்குறாங்க ஜானகி. இந்த விஷயத்த தனாக்கிட்டையும் கதிர்கிட்டையும் சொல்றாங்க. கதிர் தனா ரெண்டு பேருமே என்ன மாயா சொல்ற, நாங்க வீட்டுக்கு வந்தா அப்பாவுக்கு பிடிக்காது, அப்பாவுக்காக செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேன், ஆனா அப்பா அதை ஏத்துக்கணுமே, அவர் தான் என்ன வேண்டா வெறுப்பா ஒதுக்கிட்டாரு, இதுக்கப்புறம் நான் எப்படி அந்த வீட்டுல வந்து அந்த பரிகாரத்தை செய்வேங்கிறாங்க தனா. தனா நான் ஒரு ஐடியா சொல்றேன், அந்த மாதிரி நீ செய்யுங்கிறாங்க. சரி சொல்லு மாயா, எவ்வளவு கஷ்டமான பரிகாரமா இருந்தாலும் சரி நான் அப்பாவுக்காக செய்ய தயாரா இருக்கேங்கிறாங்க தனா.
இந்த
பரிகார பூஜையில 3 சுமங்கலி பொண்ணு கலந்துக்கணும், அதுல ஒண்ணு அவங்க வாரிசா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு மாயா தனா கிட்ட ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இதை பாரு தனா, நான் சொல்ற மாதிரி நீ செய், நீ தான் வந்தேங்கிறது தெரியவே தெரியாது, தெரியறதுக்கு வாய்ப்பும் இருக்காது, அதனால இந்த பரிகாரத்தையும் செஞ்ச மாதிரி ஆச்சு, நீயா இந்த பரிகாரத்தை செஞ்சு பெரியப்பாவை காப்பாத்தின மாதிரியும் இருக்குங்கிறாங்க மாயா.
பெரியப்பா
அப்படியா சொல்ற, சரி நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், அதுக்கான ஐடியாவை சொல்லுன்னு கேட்குறாங்க தனா.
எல்லா
ஐடியாவும் தயார் பண்ணி வச்சிருக்கேன், நீ மட்டும் கரெக்டான நேரத்துக்கு நாளைக்கு சாயந்தரம் வந்துடுன்னு சொல்லிடுறாங்க மாயா. சரின்ட்டு தனாவும் ரெடியாக இருக்காங்க. இங்கே பத்மா பார்வதி ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க.
அணி
மாமாவுக்காக பரிகாரம் பண்றதுக்கு இந்த தனாவை எப்படியாவது இந்த மாயா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வருவாங்க, நீ மாமாவுக்கு பிடிக்காத விஷயத்த செஞ்சா நிச்சயமா கோவப்படுவாரு, அப்படி ஒரு வேளை தனாவை கூட்டிட்டு வந்துட்டான்னா இந்த மாயாவை வீட்டை விட்டு வெளியே விரட்டுறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸுங்க, நீ கெத்து கெத்துன்னு காத்துட்டு இருக்கணும்.
மாமா
தனாவை கூட்டிட்டு வரலா இல்ல வேற யாரையாவது கூட்டிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்ய வைக்கிறாளான்னு நம்ம பார்க்கணுங்க, நீ ஏமாந்துடக்கூடாதுங்கிறாங்க பார்வதி.
ஆமா
பார்வதி அண்ணன் உயிர் மேல எனக்கும் அக்கறை இருக்கு, ஆனா இந்த மாயாவை நினைக்கும் போது தான் அவ்வளவு கோபம் ஆத்திரம் வருது. சரி பார்வதி சொல்ற மாதிரி தனாவை வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுங்கிறாங்க பார்வதியும் பத்மாவும்.
நீ
சரி வாங்க நீ, அநேகமா இந்த மாயா ஏதாவது ஒரு வழியில தந்திரம் பண்ணி தனாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வருவா, தடுத்து நிறுத்தணும்னு வெளியில போய் காத்துட்டு இருக்காங்க.
பரிகாரம்
பண்றதுக்காக ஒரு 3 பேர் வந்திருக்காங்க. ஒரே மாதிரி புடவை கட்டிக்கிட்டு தலையில முக்காட்டு போட்டுட்டு வராங்க. அதுல ஒருத்தர் தனாவா இருக்காங்க. தனா கண்டுபிடிச்சிடுறாங்க. ஐயோ சித்தியும் அத்தியும் வாசல்லையே நிக்கிறாங்களே, நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உடனே போய் அப்பா கிட்ட சொல்லிடுவாங்க, அப்பாவுக்கு இதுல இஷ்டமே இருக்காது, என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து மாயா காணுமேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அங்க மாயா வராங்க.
பார்வதியும்
பத்மாவும் அவங்கள நிக்க வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. ஆமா நீங்க எல்லாம் எந்த ஊரு, என்ன பேரு, என்ன குலம் கோத்திரம் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது மாயா வந்து சத்தம் போடுறாங்க. என்னங்க பண்ண வந்தவங்க கிட்ட இப்படியா நின்று வச்சு பேசிட்டு இருப்பீங்கிறாங்க.
பரிகாரம்
ஆமா பரிகாரம் பண்ண வந்தவங்கள நாங்க முகத்தை பார்க்க வேண்டாமா, யாருன்னு தெரியாம நாங்க வீட்டுக்குள்ளெல்லாம் விட முடியாதுங்கிறாங்க பத்மா.
மாயா வந்து
அவங்களுக்காக சப்போர்ட் பண்றாங்க. ஏ போதும் நிறுத்தடி, யாருன்னே தெரியாத யாரையும் வீட்டுக்குள்ளெல்லாம் விட மாட்டேங்கிறாங்க பத்மா. அப்பதான் ஜானகி அம்மா வராங்க. என்ன பத்மா நினைச்சிட்டு இருக்க, உங்க அண்ணன் மேல உனக்கு பாசமே இல்லையா, உங்க அண்ணன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே இந்த பரிகாரத்தை பண்ணறதுக்காக வந்திருக்காங்க, அவங்களையே நீ இப்படி தரக்குறைவா சந்தேகப்படுவியா?
உங்க அனி
நீங்க இப்படி சொல்லி எங்களை வாயை அடைக்காதீங்க, நாங்க பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு போட்டிருந்த முக்காட்டை எடுத்து பாக்குறாங்க. அந்த அம்மா திட்டி தீக்குறாங்க, என்னம்மா நீங்க எங்களை இப்படி எல்லாமா சந்தேகப்படுவீங்க? உங்க குடும்பம் நல்லதுக்காக நாங்க பரிகாரம் பண்ண வந்தா எங்களையே சந்தேகப்படுறீங்களே, சேச்சா இது என்ன குடும்பம் அப்படின்னு பேசும்போது ரகுராம் சிவராமன் இவங்க எல்லாத்துக்கும் கோபம் வருது. மணிவண்ணன் சொல்றாங்க, இதை பார் பத்மா, ஆட்டமெல்லாம் போதும் நிறுத்திக்கோ, இப்போ வீடு தேடி வந்தவங்க கிட்ட இப்படிதான் நடந்துக்குவியா?
உன்னோட
பேசாம ஓரமா போறியா இல்லையா அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் முடியாதுங்க, இது யாருன்னு நான் பார்த்தே ஆகணுங்கிறாங்க.
நீ பார்
இப்போ என்ன செய்ய போற? நீ அந்த பரிகாரத்தை செய்யற மாதிரி இருந்தா கஷ்டமான பரிகாரம் தான் செய்ய அப்படிங்கிறாங்க மணிவண்ணன்.
கஷ்டம்
ஐயோ இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை, சரி எப்படியோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா ஓரமா விளைவிக்கிறாங்க.
அனி
என்னங்க நீ இப்படி விட்டுட்டு வந்துட்டீங்களாங்கிறாங்க பார்வதி. ஐயோ பார்வதி, என் வீட்டுக்காரனை பற்றி உனக்கு தெரியுமல்ல, ஏமாந்தா என்னையும் சிக்க வச்சிருவாரு, தேவையில்லாம விரதம் இருக்கணும், கோயில போய் தீச்சட்டி ஏந்தணும், கோயிலையே சுற்றி சுற்றி உருண்டு விரண்டு வரணும், இதெல்லாம் எனக்கு தேவையா? தேவையில்லாத வேலையில நான் சிக்க தயாரா இல்லை, வேணா நீ போய் பார்த்துக்கோங்கிறாங்க பார்வதி. ஐயோ நானும் போக மாட்டேன், அண்ணன் மேல உங்களுக்கு இல்லாத அக்கறை எனக்கு என்ன வந்துருச்சு, அவங்களாச்சு அவங்க பொண்டாட்டியாச்சு, யாரோ என்னமோ பரிகாரத்தை பண்ணிக்கோங்க, நான் இதுல சிக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி பார்வதியும் விளைவிக்கிறாங்க.
நீ
வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படிதான் அவமரியாதையா நடந்துக்குவீங்களா? நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பரிகாரத்தையே செய்ய வந்திருக்காங்க, அவங்களையே நீங்க சந்தேகப்பட்டு முகத்தெரிய விலக்கி பாக்குறீங்களா? உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா அப்படின்னு மாயா ஜானகி திட்டுறாங்க. அதுக்கப்புறமா மணிவண்ணன் வந்து பத்மாகையும் பார்வதியும், என்ன பார்வதி இப்படி எல்லாமா நடந்துக்குவீங்க? பத்மா தான் அறிவுகட்டத்தனமா பேசிட்டு இருக்கா பண்றான்னா நீயுமா இப்படி பண்ணுவ? ஏதோ நல்ல விசேஷம் நடக்கும்போது கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நிக்கலாம்ல, ஒரு கூத்து பண்ணிக்கிட்டே இருக்க போறீங்க நீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு மணிவண்ணன் சிவராமன் இவங்க ரெண்டு பேரும் திட்டுனதுக்கு அப்புறமா பார்வதியும் பத்மாவும் ஓரமா ஒதுங்கிக்கிறாங்க.
ஏதாவது மாயா
பரிகாரம் பண்ணவங்க கிட்ட வந்து சொல்றாங்க, அவங்க பேசுனதையும் செஞ்சதையும் நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, அவங்க எப்பவுமே என் மேலே இருக்கிற கோபத்தில் இப்படித்தான் தப்பு தப்பாக பண்ணிகிட்டே இருப்பாங்க, இதில் தனா வேலையும் கோபமாக இருக்காங்க, செஞ்சதையெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்கன்னு கேட்குறாங்க.
அவங்க
அடப்போமா என்னம்மா நீ, ரகுராமையா எங்கள் குடும்பத்துக்காக எவ்வளவு நல்லது செஞ்சிருக்காரு தெரியுமா? அவருக்காக நாங்கள் இந்த பரிகாரம் பண்ணுறதுல நாங்கள் எந்த வகையிலையும் குறைஞ்சு போயிட மாட்டோம், அவருக்காக பரிகாரம் செய்யறத நாங்கள் பாக்கியமாக நினைக்கிறோம், இதுலேயும் அவர் பொண்ணும் சேர்ந்து செய்கிறாங்க பாருங்க, வாரிசு செய்யறது நியாயம், ஆனால் அவங்க வாரிசோட வாரிசாக நாங்களும் இருக்கிறதுல பெருமைப்படுறோமாங்கிறாங்க.
அவங்க
அவங்க சொன்னதை கேட்ட மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்களா பெரியமா, பெரியப்பா நல்லா இருக்கணும்னு நாம மட்டும் இல்லை ஊர்க்காரங்களும் சில பேர் இன்னும் நல்ல மனசோட தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க மாயா. ஆமா மாயா, புவனேஸ்வரி மாதிரி ஆளுங்களால பிரச்சனை வந்தாலும் நமக்குன்னு ஒரு 4 பேர் நல்லவங்க இருக்கத்தான் செய்யறாங்கிறாங்க ஜானகி. சரி பூஜைக்கான ஏற்பாடு செஞ்சிடலாம், நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயே இந்த பூஜையை ஆரம்பிச்சிடலாம் பெரியமாங்கிறாங்க மாயா. ஆமா மாயா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே சாமியார் வந்துடுறாங்க.
ஜானகி
அம்மா ஓடி வந்து சாமியாருக்கு பால் பழம் எல்லாம் கொடுக்குறாங்க. சரி பூஜையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் தயாரா இருக்கும்போது ஜானகி ஓடி வந்ததும் மாயா கிட்ட கேட்குறாங்க, என்ன மாயா அது, தனா வருவான்னு எதிர்பார்த்தேன், தனாவை இன்னும் காணுமேங்கிறாங்க. பெரியமா தனா அப்பாவே வந்துட்டா, நீங்க தான் பார்க்கலைங்கிறாங்க. எது தனா வந்துட்டாளா? மாயா என்ன சொல்ற, நான் தனாவை பார்க்கவே இல்லையேங்கிறாங்க. அந்த 3 பேர்த்துல ஒருத்தி தான் தனா உட்காந்துருக்கா, உங்களுக்கு தெரியுதா இல்லையாங்கிறாங்க. அப்படியா சொல்ற, என் பொண்ணு என் வீட்டுக்கு வந்திருக்கா, அப்பாவுக்காக பரிகாரம் பண்ண என் பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கா, அவளை வாய் நம்ம வான்னு கூப்பிட முடியலையேன்னு வருத்தப்படுறாங்க ஜானகி. ஐயோ பெரியமா, முதல்ல வீட்டில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரட்டும், அதுக்கப்புறமா தனாவையும் கதிரையும் முறைப்படி நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நீங்கள் என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை நீங்கள் செய்யலாம். அது வரைக்கும் நீங்கள் தனா வந்ததை காட்டிக்காதீங்க பெரியமா. இந்த விஷயம் மட்டும் பெரியப்பாவுக்கு தெரிஞ்சது இந்த பரிகாரத்தை செய்ய விடாமல் பாதியில் நிறுத்திடுவார். தயவு செய்து நீங்களே காட்டி கொடுத்துறாதீங்கன்னு கேட்குறாங்க மாயா. இல்லை மாயா, நான் சத்தியமாக காட்டி கொடுக்க மாட்டேன். சரி, தனா அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு போகும்போது என்கிட்ட சொல்லு, நான் தனாவை பார்க்கணுங்கிறாங்க ஜானகி. சரி பெரியமா, நல்லபடியாக பூஜை முடிட்டோம், அதுக்கப்புறமா நம்ம தனாவை தனியாக பார்த்து சந்திச்சு பேசிக்கலாங்கிறாங்க மாயா. ஆமாம் மாயா, நீ சொல்கிறதும் சரிதான். இந்த பத்மாவும் பார்வதியும் எப்போ எப்போன்னு காத்து கிடக்குறாங்க. இந்த தனாவை எப்படியாவது வசமாக மாட்டி விடணும், உன்னை எப்படியாவது பெரியப்பா கிட்ட மாட்டி விட்டு வெளியே அனுப்பணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாதுன்ட்டு ஜானகி சரி மாயா, பூஜை நல்லபடியாக முடியட்டும், எனக்கு அதுவே போதுங்கிறாங்க.
பார்வதி.
ஜானகிக்கும் பத்மாவுக்கும் சந்தேகமே தெரியல. அண்ணி, எனக்கு என்னமோ தனாவும் இந்த பூஜையில் கலந்துருப்பாளோன்னு சந்தேகமாக இருக்குதுங்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு.